எப்புறம் திரும்பினாலும் கோவிலாக காணப்பட்ட காஞ்சிபுரத்தில் தற்போது எங்கு திரும்பினாலும் கழிவுநீர் தேங்கி நிற்பதையே காண முடிகிறது. இதனால் பக்தர்கள் மட்டுமின்றி பொதுமக்களும் முகம் சுளிக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. இது குறித்த விரிவான செய்தியை பார்க்கலாம் இப்போது.
உலகளவில் கோயிலுக்கும் பட்டுக்கும் பெயர் போன நகரமாக விளங்கி வருகிறது காஞ்சிபுரம் மாவட்டம். காஞ்சிபுரத்தில் காமாட்சியம்மன் கோயில், வரதராஜ பெருமாள் கோயில், ஏகாம்பரநாதர் கோயில், கச்சபேஸ்வரர் கோவில் உள்ளிட்ட உலக புகழ்பெற்ற பல்வேறு கோயில்கள் அமைந்துள்ளன. இதனால் உலகின் பல்வேறு நாடுகளில் இருந்தும் ஏராளமான பக்தர்கள் சுற்றுலா பயணிகளாக வந்து செல்வது வழக்கம். இதேபோன்று பல்வேறு அண்டை மாநிலங்களில் இருந்தும் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து தரிசனம் செய்து செல்கின்றனர். இது ஒரு புறம் இருக்க, பட்டுப்புடவை என்றதும் நினைவுக்கு வருவது காஞ்சிபுரம்தான். பட்டுக்கு பெயர் போன காஞ்சிபுரத்தில் முதல் தரமான பட்டுப்புடவைகள் பாரம்பரியம் மாறாமல் தயாரித்து விற்பனை செய்யப்படுகின்றன. கைத்தறி மூலம் நெசவு செய்யப்படும் இந்த பட்டுப்புடவைகள் காஞ்சிபுரம் மாவட்டத்திற்கு தனி சிறப்பை பெற்றுத் தருகின்றன என்றால் அது மிக இல்லை. காஞ்சிபுரம் காந்தி சாலை பகுதியில் உள்ள பட்டுப்புடவை கடைகளுக்கு ஏராளமானோர் வந்து பட்டுப்புடவைகளை எடுத்து செல்கின்றனர். இதேபோன்று காஞ்சிபுரம் காமராஜர் சாலையில் பேரறிஞர் அண்ணா பேருந்து நிலையம் அமைந்துள்ளது. இந்த பேருந்து நிலையத்திற்கு நாள்தோறும் பல்லாயிரக்கணக்கானோர் வந்து செல்கின்றனர். இப்படி கோவில் நகரமாகவும் பட்டு நகரமாகவும் திகழ்ந்து வந்த காஞ்சிபுரம் தற்பொழுது கழிவுநீர் நகரமாக மாறி வருகிறது. காஞ்சிபுரத்தின் பிரதான சாலையாக உள்ள காமராஜர் சாலையில் எந்த பக்கம் திரும்பினாலும் கழிவுநீர் பாய்ந்தோடும் நிலையில் உள்ளது. இங்கு வெளியேறும் கழிவுநீர் பேருந்து நிலையத்தில் இருந்து தாலுகா அலுவலகம் வரை சாலையில் வழிந்தோடுகிறது. தேங்கி நிற்கும் கழிவு நீரால் துர்நாற்றம் வீசுவதுடன் கொசுக்கள் உற்பத்தியாகி நோய் தொற்று பரவும் அபாய நிலையும் ஏற்படுகிறது. இதனால் காஞ்சிபுரத்திற்கு வரும் பக்தர்கள், பட்டுப்புடவை எடுப்பதற்காக வரும் வாடிக்கையாளர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் முகம் சுளிக்கும் நிலையே உள்ளது.
இப்பகுதியில் தனியார் ஹோட்டல்கள் அதிக அளவில் இருப்பதன் காரணமாகவே கழிவுநீர் வெளியேறி வருவதாக அப்பகுதி மக்கள் புகார் தெரிவிக்கின்றனர். கடந்த ஒரு வாரமாகவே இதே நிலை நீடிக்கும் நிலையில் மாநகராட்சி நிர்வாகம் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் இதனை கண்டும் காணாமல் இருப்பதாக சமூக ஆர்வலர்கள் புகார் தெரிவிக்கின்றனர். எனவே கழிவுநீர் வெளியேறி தேங்கி நிற்காத வகையில் முறையான வடிகால் வசதிகளை செய்து காஞ்சிபுரம் நகரின் பெயரையும் புகழையும் பாதுகாக்க வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பாக உள்ளது. நடவடிக்கை எடுக்குமா மாநகராட்சி நிர்வாகம்? பொறுத்திருந்து பார்ப்போம். மாலை முரசு செய்திகளுக்காக காஞ்சிபுரம் செய்தியாளர் விஜயனுடன் ஷீபா ஜானட்.